THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பல படங்களுக்கு இளையராஜா இசையமைத்துள்ளார். இருந்தாலும் அவரை முதன் முதலாக சந்தித்து பேசியது தீபம் படத்தின் பாடலுக்காகத்தான். அதன் பிறகு சிவாஜிக்கும் அவருக்கும் இருந்த உறவானது மிக நெருக்கமானதாக மாறியிருந்தது. பல நாட்கள் நண்பகலில் நடிகர் திலகம் சிவாஜியுடன் சேர்ந்து சாப்பிடும் வாய்ப்பு பெற்றவர் இளையராஜா. அப்படிப்பட்ட இளையராஜா சிவாஜியை தான் கடைசியாக சந்தித்த பதிவை ஒரு பத்திரிகையில் பகிர்ந்து கொண்டுள்ளார். பவதாரிணிக்கு தேசிய விருது கிடைத்திருந்த நேரம் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் சிவாஜி. அப்போதுதான் வீடு திரும்பியிருக்கிறார். அவரை பார்ப்பதற்காக நான் சென்றபோது பவதாரணியும் உடன் அழைத்து சென்றிருந்தேன். பவதாரணிக்கு தேசிய விருது கிடைத்திருக்கிறது என்ற செய்தியை சிவாஜியிடம் சொன்ன உடனே நல்லாயிரு நல்லாயிருன்னு வாழ்த்தினார். சிவாஜியின் ராஜ நடையை நான் பல சந்தர்ப்பங்களில் பார்த்து ரசித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட கலைஞர் தன் வீட்டில் சாய்வு நாற்காலியில் சாய்ந்து படுத்திருந்ததை பார்த்தபோதே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மெலிந்திருந்த அவரது உடலை பார்த்தவுடனே என் கண்களிலிருந்து கண்ணீர் தானாக கொட்ட ஆரம்பித்து விட்டது. சிவாஜியும் பார்த்து விட்டார். என்ன ராஜா, அண்ணன் இப்படி இருக்காரேன்னு கஷ்டப்படுறியா? என்ன செய்யறது, சாப்பாடே பிடிக்கல, சாப்பிட முடியல என்றார் சிவாஜி. அதற்கு பின்னால் பல நிமிடங்கள் நான் அங்கு இருந்த போதும் என்னால் இயல்பா பேச முடியல. நான் அவருக்கு ஆறுதல் சொல்வதற்கு பதிலாக அவர் எனக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்படி எவ்வளவு நேரம் அங்கேயே இருக்கிறது. அவரும் என்னென்னவோ பேசி பார்த்தார். ஆனால் அந்த மனநிலையிலிருந்து என்னால் விடுபட முடியவில்லை. தமிழ் cinema வின் மாபெரும் கலைஞரான அவரை அப்படிப்பட்ட தோற்றத்தில் என்னால் பார்க்க முடியவில்லை. வெளியேறும் போது அண்ணே ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து பார்க்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பினேன். ஆனால் அதுதான் சிவாஜியுடனான எனது சந்திப்பு கடைசியாக இருக்கும் என்று அன்றைக்கு எனக்கு தெரியாது என்று அதில் தெரிவித்திருந்தார் இளையராஜா. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.